செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நீதி நியூஸ் இன்றைய செய்திகள். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், தினகரன் நம்பிக்கை. அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம் பெறுவது குறித்து இப்போது எதுவும் சொல்ல முடியாது. டிடிவி தினகரன். இந்தியாவிலும் புரட்சி வெடிக்கும். ப. சிதம்பரம் எச்சரிக்கை பேச்சு. பசி, வேலையின்மை, வறுமை மலிந்துவிட்டால் இந்தியாவிலும் புரட்சி வெடிக்கும். இந்தியாவில் புரட்சி நடக்காமல் இருப்பதற்கு காரணம், நாம் இன்னும் ஜனநாயக நாடாக உள்ளோம். இந்தியாவில் புரட்சி வெடிக்காது என்று யாரும் நினைக்கக்கூடாது. அசாமில் மிகப்பெரிய புரட்சி. நேற்று இரவு ஊழல் நிறைந்த பாஜக அரசுக்கு எதிராக அசாமில் பழங்குடியினர் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். அதிர்ச்சியில் ஹிமந்தா. அசாம் தேர்தலுக்கு சற்று முன்பு பாஜக திணறல். தவேக தலைவர் விஜய் உறுதி. தித்திப்புடன் திருச்சியில் மீண்டும் பெரம்பலூர் வருவேன். நமது மக்கள் சந்திப்பு பயணம் தித்திப்புடன் திருச்சியில் நேற்று தொடங்கி அரியலூர், குன்னம் வரை நீண்டது. அனைத்து இடங்களிலும் மக்களின் தன்னெழுச்சியான பேரன்பும் பேராதரவும் மனம் நெகிழச் செய்தது. வழிநெடுக மிக நீண்ட தூரம் கூடியிருந்த மக்கள் திரளை கடந்து செல்லவே இயலாத நிலை ஏற்பட்டது. நேற்று நள்ளிரவு கடந்தும் பெரம்பலூரில் கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கானோரை சந்திக்க இயலாத சூழல் ஏற்பட்டது. பேரன்பு கொண்டு காத்திருந்த பெரம்பலூர் மக்களிடம் பேசாமல் சென்றதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர் மாவட்ட மக்களை சந்திக்க நிச்சயமாக மீண்டும் வருவேன். த. க தலைவர் விஜய். தனி யூனியன் பிரதேசம் வேண்டும், குக்கி எம்எல்ஏக்கள் பிரதமரிடம் கோரிக்கை. மணிப்பூரை பிரித்து குக்கி இன மக்களுக்கு சட்டப்பேரவையுடன் கூடிய தனி யூனியன் பிரதேசத்தை உருவாக்கக் கோரி பிரதமர் மோடியிடம் ஏழு பாஜக எம்எல்ஏக்கள் உட்பட பத்து எம்எல்ஏக்கள் மனு. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இன துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ள தாங்கள் மீண்டும் ஒருபோதும் அவர்களோடு மெய்த்தி ஒரே கூரையின் கீழ் வாழ முடியாது என்றும் வேதனை. தேர்வு முறையில் மாற்றம். தொழில்நுட்ப கல்வி இயக்கம் அறிவிப்பு. தமிழகத்தில் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு முறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இனி அறுபது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்கும். அகமதிப்பீட்டு வடிவில் நாற்பது மதிப்பெண்கள் வழங்கப்படும். இந்த புதிய நடைமுறைகளுக்கு ஏற்ப மாணவர்களை தயார் செய்ய அனைத்து கல்லூரி முதல்வர்களுக்கும் அறிவுறுத்தல்.